ஹல்லேலூயா. நல்லா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். இந்த பரலோக சத்தம் ஒவ்வொரு நாளும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சென்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கி ஒரு வசனத்தை வாசிக்கலாம். லேவியராகமம் 11ஆம் அதிகாரத்தில் 45ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நான் உங்கள் தேவனாய் இருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தர் நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்களாக. நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்களாக. உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தர் அவர்தான். எகிப்து என்று சொன்னால் பாவம், எகிப்து என்று சொன்னால் உலகத்தின் காரியம். உலகத்தின் காரியத்திலிருந்த உங்களை அவர்தான் வரப்பண்ணியிருக்கிறார். அவர்தான் உங்களை அழைத்தார், அவர்தான் உங்களை தெரிந்து கொண்டார். அப்போ அழைத்த கர்த்தர் அவர் உண்மையுள்ளவர். அவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தமாக இருக்கணும்னு ஆண்டவர் சொல்கிறார். பரிசுத்தம்னா என்னங்க? நல்ல ட்ரெஸ் போடுறத பரிசுத்தம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இருதயத்தில் முதலாவது ஒரு பரிசுத்தம், அடுத்தது கண்களில் பரிசுத்தம், அடுத்தது சிந்தனையில் பரிசுத்தம், அடுத்தது ஆவியில் பரிசுத்தம், ஆத்துமாவில் பரிசுத்தம். பிரியமானவர்களே, நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலும் பரிசுத்தம் தேவை. கர்த்தர் விரும்புகிற ஒரு பரிசுத்தத்தில் நாம் கட்டப்படணும். என் ஆண்டவர் நிறைய நேரத்தில் நிறைய விஷயத்தில் என்னை ஆண்டவர் சுத்திகரித்து என்னை உருவாக்குவார். இந்த காரியத்தை நீ இப்படி செய்யாத, இப்படி பண்ணாத, இதை நீ பரிசுத்தப்படுத்து, இதை நீ கழுவு, இதை பரிசுத்தமாக்கு, உன்னை நான் சுத்திகரித்து உன்னை எடுத்து பயன்படுத்த விரும்புகிறேன்னு சொல்லுவார். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனை தேவனை தரிசிக்க முடியாதுங்க. பரிசுத்தம் தாங்க கர்த்தருக்காக சவாலாக வாழ வைக்க முடியும். நம்ம நினச்சிக்கிறோம் வல்லம் இருந்தால் போதும், வரங்கள் இருந்தால் போதும், கிருபைகள் இருந்தால் போதும். No no no, பரிசுத்தம் இருந்தால் போதுங்க. பிசாசுகள் நடுங்க ஆரம்பிச்சிடும், சாத்தானுடைய ராஜ்யங்கள் அழிய ஆரம்பிச்சிடும். உங்கள் வீட்டில் பரிசுத்தம் இல்லைன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே பிசாசு போராடுவான். பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். பரிசுத்தத்துக்காக தான் உங்களை அழைச்சார். அந்த பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்க, பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். உங்கள் வீடு பரிசுத்தம், உங்கள் எல்லா காரியத்திலும் பரிசுத்தத்தை வைத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்போதாங்க கர்த்தர் கிரியை செய்வார் உங்கள் வாழ்க்கையில். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். அசுத்தத்திற்கு அல்ல, பரிசுத்தத்திற்கே நீர் எங்களை அழைத்திருக்கிறீர். ரோக்கா லாமா ரா துடாந்தா லாமா சே. ஹல்லேலூயா. ஈசோப்பினால் கழுவு, இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிங்கப்பா. ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து உங்கள் பிள்ளைகள் ஜெபிக்கும் பொழுது அவருடைய ஆவி ஆத்மா சரீரத்தை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமாக்கும். நாள் முழுவதும் பரிசுத்தமாய் நடத்தும். ஹல்லேலூயா ஜீசஸ், ஹல்லேலூயா. ராகா லாமா ரா தூட்டா தலா. உன்னை நீ பரிசுத்தமாய் காத்துக்கொள்.
அப்பொழுது கர்த்தர் உன்னை கொண்டு நான் பலத்த காரியங்களை செய்து முடிப்பேன். சந்த ரமணா தியாந்த ரபா, எல்லாவற்றிற்கும் உன்னை சவாலாய் வாழ வைப்பேன். நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Lord. ஆமாண்டவரே, அப்படியே பரிசுத்தத்தினால இந்த பிள்ளைகளை அலங்கரித்து நடத்தும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும், ஆசீர்வதியும் பொறுப்படும். இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்க, பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். ஆமென், ஆமென்.